அந்த திமிங்கலம் வந்துட்டு மேலே வரைக்கும் எல்லாருமே அதை சேஸ் பண்ணினோம். இந்த டொல்ஃபினை தேடி, இந்த திமிங்கலத்தை தேடி போய் கொண்டிருக்கிறேன். வேல் வாட்சிங்கை கட்டாயமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு சீசன் டைம் ஒன்று இருக்குன்னு தானே. இப்போ எந்த டைமில் வந்தால் சரியாக இருக்கும்? ராவணன் வெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்காளி எழும்பி வந்தது, இப்படி வந்துட்டு டக்குன்னு உள்ளே போயிட்டு என்ன
தண்ணியில இருந்து ஃபுல்லா மேல வந்து ஃபுல் பாடி மேல வந்து அது சூப்பரா.
ஜம்ப் பண்ணும், ஃபுல் பொடியும் மேலே வந்துட்டு திருப்ப பாய் வேணும்.
அது
திருக்கோணேஸ்வரம் கோயிலுண்ட அடிப்பக்கத்தால் உங்களை கூட்டிகிட்டு வருவேன். திருகோணமலையில் இருக்கிற இந்த ஹார்பர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அமைஞ்ச துறைமுகம். காலை வணக்கம் மக்களே. இருபத்தி மூன்றாவது நாள் காலமை உங்களோட கதைக்கிறதுல சந்தோஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நாங்கள் டெண்டை போட்டுனாங்க. டெண்டுக்குள்ளே தான் நானும் புவனேசனாவும் படுத்தினாங்க. அலசினாவும் சரினும் வேனுக்கு படுத்த. என்ன விஷயம்னா, விடிய காலமே நாங்கள் டொல்ஃபின் பார்க்க போக வேணும். நேரம் ஆறு மணிக்கு வேலை சொன்னாங்க, இப்போ அஞ்சரை. ஏன்னா ஒருத்தருமே எழும்பே இல்லை. நாங்கள் வெள்ளம் எழுப்பிட்டோம். இப்போ அவையும் எழுப்பிட்டு நாங்கள் அப்படியே டொல்ஃபின் பார்க்க போகிற இடத்துக்கு போக வேணும். வெளியிடுவோம். ஓகே, டென்ட் எல்லாத்தையுமே நாங்கள் உள்ளே கொண்டு வந்து வச்சிட்டோம். ஆறு மணிக்கு அங்கே நிற்க சொன்னவ. டே டொல்ஃபின் பார்க்க போகணும்.
அலசனா உழப்புங்க.
எழும்பலையா
இல்லை.
புவனேசண்ணா? எழுப்புங்க. நேரம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தி ஒன்று. ஆறு மணிக்கு அங்கே நிற்க சொன்னவ. எழுப்பி பார்த்துட்டேன், எழும்பே இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியே இந்த பீச்சை உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். விடிய கிழமை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே சூரியன் உதிச்சிடும். நீங்கள் dolphin watching அந்த இதுகளுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் கணக்காக அந்த டைமுக்கு போக வேணும். போகாட்டிக்கு வந்துட்டு அதை பார்க்குறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். எனக்கு கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக வடிவாக விடிஞ்சிடும். இல்லாட்டிக்கு இதில் குளிச்சுட்டு மற்ற மற்ற இடங்களை பார்ப்போம். திருகோணமலையில் என்ன விஷயங்கள் இருக்குன்றதை எனக்கு காட்டாது. ஒன்று ரெண்டு சும்மா ஸ்பொட்டுகள் இருக்குது. ஆக்டிவிட்டீஸை குறைச்சி கொண்டு ஸ்பொட் இருக்கும், அதுகளை அப்படியே காட்டிக்கொண்டு நாங்கள் வலிக்கிடுவோம். ஓகே, இப்போ இதுலேயே குளிக்க வச்சுருந்த தண்ணி இருக்குது தானே. ஓகே, இதுலேயே இப்போ குடிக்க வச்சுருந்த தண்ணியிலேயே ப்ரஷ் பண்ணிவிட்டு முகத்தையும் கழுவிட்டோம். ஃபுல்லாக வாஷ் பண்ணி எல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லை. ஸோ நாங்கள் இதில் இந்த வலிக்கிட வேணும். வாகனம் வலிக்கிட்டு தானே. சரி, இந்த அலை பார்த்தீங்கன்னா அப்படியே சூரியன் உதிக்குது. எப்படி இருக்குன்றதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த ட்ரிங்கோமல்லியில் நாங்கள் இன்றைக்கு எட்டு இல்லை ஒன்பதாவது நாளாக இருக்க வேணும். முதலாம் தேதி வந்து நாங்கள் கணக்க நாள் நின்றுட்டோம், ஒரு கிழமைக்கு மேலேயே ஆகிட்டு அவ்வளோ இடங்கள் இருக்குது. அவ்வளோ இடங்களை பார்த்து நாங்கள் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுகள் வருது. நான் நினைக்கிறேன் இந்த dolphin watching கூட்டிகிட்டு போயிட்டு உங்களை இந்த பக்கத்தால் தான் கூட்டிகிட்டு வருவினோம். ஏன்னா போன முறை நாங்கள் dolphin watching போனாங்க ஆட்டோ பயணத்தில், அதே மாதிரி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். விடிய காலமே இதில் நாங்கள் பக்கத்தில் மீன் பிடிக்கிற அண்ணா மேலே அவை இவையெல்லாம் வந்திருந்தவை. அப்போ அவைன்ற சத்தத்தை கேட்டு நாங்கள் எழும்பிட்டோம். எல்லாமும் வச்சுருந்தேன் நான் அஞ்சு மணிக்கு எல்லாம் வச்சுருந்து அஞ்சு ஹாலுக்கெல்லாம் எழும்பிட்டோம். சூப்பராக இருக்குது. விடிய காலமாக போகிறோம், எப்படி இருக்குன்றதை அங்கே போயிட்டு பார்ப்போம். நேற்று மைக் துளைஞ்சிட்டு, அந்த மைக் துளைஞ்சதால் வந்துட்டு ஆடியோ உங்களுக்கு எப்படி எடுக்குதோ தெரியலை. மைக்கின்ற மிச்சம் எல்லாம் இருக்குது. இந்த ஃபோனோட கொழுவுற அந்த சின்ன ஒரு அடாப்டர் மாதிரி ஒன்று வரும். நேற்று போன வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த அடாப்டர் இல்லாட்டி அந்த மைக்கே பாவிக்க முடியாது. அப்போ போட் சத்தம் கேட்கும், டொல்ஃபினை காட்டணும். அதால் வந்து கோப்ரோவில் எடுக்கல, அது மைக் போட்டு தான் எடுக்கணும். பார்ப்போம் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலை, இருக்கிறத வச்சு சமாளிப்போம். இதுலேருந்து நாங்கள் அப்படியே மனையா வலிக்கு போகணும். டைம் ஆகிட்டு வலிக்கிடுவோம் வலிக்கிடுவோம் வலிக்கிடுவோம். இந்த சாண்டி பீச் அடி இருக்குதானே, இந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் நேற்று வந்து ஸ்கூபா டைவிங் செஞ்ச நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சிலோன் வேல்ஸ் என்று சொல்லி போட்டிருக்கு தானே, இவேட்டு தான் நாங்கள் செஞ்ச நாங்கள். ஸோ வந்துட்டோம். காலை வணக்கம். விடிய காலமாக இங்கே வந்த உடனே அம்மா வந்துட்டு எங்களுக்கு டீ வார்த்து தந்துட்டா. ஓகே, இனி போட் அது எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். அதெல்லாம் ரெடி பண்ணின உடனே நாங்கள் அப்படியே வெளிக்கிட வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய ஜாக்கெட் மற்ற எல்லாத்தையுமே போட்டுக்கொண்டு இந்த மனையா வழியில் சாண்டி பீச்சுன்னு சொல்கிற அந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன்பிடி போட்டுகள் எல்லாமே நிற்கிது. போன முறை வந்துட்டு நாங்கள் இதில் அந்த தொங்கல்ல இருக்கிற ஒரு இடத்துல தான் இந்த dolphin watching, whale watching எல்லாமே செஞ்ச நாங்கள். ஓகே, இப்போ போட்டை தள்ளுறோம். விடிய காலம் நேரம் போக போகிறோம். அங்கால பாருங்க, இதை சொல்லி சொல்லி அப்படியே வந்து போட்டை இழுக்கினோம் அந்த இடத்துல. மறுத்து இந்த பீச்சை வந்து சாண்டி பீச் என்று சொல்கிறது. இந்த பக்கம் பாருங்க, ரெண்டு மலை மாதிரி இருக்கு. அதுக்கு பக்கத்துல நடுவுக்குள்ள வந்துட்டு இப்படி ஒரு அழகான கடற்கரை. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஹபானா அந்த மாதிரி செட்டப்போட வந்துட்டு ஒரு தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அதிகளவாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதில் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அது பீச்சுக்கு நடுவுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வாலிபால் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி பீச்சுக்குள்ளேயே அதில் வச்சிருக்கிற முள்ளுக்கு சூரியனை முதிச்சுட்டு Okay ready. Okay, நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் கடலுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போய் தான் காட்டுவினோம். போட் வந்துட்டு சிலது டொல்ஃபினை சேஸ் பண்ணிட்டு போய்க்கெல்லாம் லைட்டாக அப்படி தூக்கி தூக்கி போடும். அதால் விடிய காலமாக சாப்பிடாம வந்தால் நல்லா ஒரு டீ ஒன்றை மட்டும் குடிச்சிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு வெளியில் போயிட்டு சாப்பிடலாம். எங்களை மாதிரியே இங்கால வேறு வேறு போட்டுகளையுமே ஆக்கள் வந்துட்டு இந்த டொல்ஃபினை தேடி இந்த திமிங்கலத்தை தேடி போய் கொண்டிருக்கணும். அதை வந்து இவைக்கு அனுபவம் இருக்குது. அதால் வந்துட்டு அதை வந்து ஈஸியாக ஸ்பொட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடும் எந்த இடத்துல வளமையாக வாருன்னு சொல்லி. லக் இருந்தால் சீசன் டைம்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய திமிங்கலம் எல்லாமே வாடுறது. அந்த திமிங்கலத்துக்கு எல்லாத்துக்குமே பக்கத்தில் வந்துட்டு முந்தி போய் ஆக்கள் நீந்து விடுமாம், மற்றது அதை தொட்டு பார்க்குறவை. அதுக்கு பிறகு அதை வந்து பேன் பண்ணிட்டோம். ஆனால் பக்கத்தில் வரைக்கும் போய் பார்க்கலாம். அங்கால பாருங்க, அதில் தொங்கல்ல ஒரு பெரிய கப்பல் நிற்குது. அந்த இடத்துல தெரியுதா? அதில் ஒரு பெரிய கப்பல் நிற்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் டொல்ஃபினை தேடி கொண்டு போய்க்கல, இதில் வேல்ஸ் பார்த்துருக்கிறோம். வேல்ஸை வந்து ஸ்பொட் பண்ணிட்டோம். இப்போ அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் தூரம் போகணும். அதில் அந்த தண்ணிக்கு மேலே அதுண்ட இது வரும் தானே, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அதில் கிணவேர் நிற்கணும். கிட்ட போயிட்டு காட்டுறேன் வடிவா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ, எல்லாருமே இங்கே வந்துட்டோம் பாருங்க. எல்லாருக்குமே அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணின உடனே எல்லாருமே இந்த இடத்துக்கு ஸ்பாட் பண்ண வந்திருக்கணும். ஓ போட் வந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான போட் வந்துட்டு அந்த திமிங்கலம் வந்துட்டு மேலே வரைக்கும் எல்லாருமே அதை சேஸ் பண்ணினோம். அப்ப போட் ரேஸ் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா கணக்க போட்டுகள்,
அந்த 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 போட்டு
எக்கச்சக்கமான போட்டுகள் வந்துட்டு அப்படியே திமிங்கலத்துக்கு பின்னாலேயே போய் கொண்டிருக்கிறோம். அது ஒரு கொஞ்ச நேரம் வந்துட்டு டக்குன்னு உள்ள போகுது. இந்த டொல்ஃபின் அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்துட்டு லக் இருக்கணும். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அதான் டொல்ஃபின் தான் வரைக்கும் கஷ்டப்பட தேவையில்லை என்ன, அதான் சொல்றாரு அண்ணா. அது வந்து சும்மா திரிஞ்சு கொண்டு இருக்கும். இந்த திமிங்கலத்தை பார்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டம். கணக்க விதமான திமிங்கலம் இங்க வாரது, ஒவ்வொரு டைமுக்கு ஒரு ஒரு விதமான திமிங்கலங்கள் வந்து கொண்டிருக்கும். எல்லாருமே வந்துட்டு அதை நோக்கி போறதால வந்துட்டு அது பயந்து திருப்ப திருப்ப தண்ணிக்குள்ளேயே போகுது. எக்கச்சக்கமான போட்டு இதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து போட்டு கிட்ட நிக்குது. யார் பாக்குறது, யாரை யாருக்கு காட்டுறதுன்றதுல வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடா போயிடும். அதால வந்துட்டு எழும்பி வந்தது இப்படி வந்துட்டு டக்குன்னு உள்ள போயிட்டு என்ன போட் பக்கத்துல அணைஞ்சிட்டு. இதோட மூன்று நாலாவது தடவை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த ஏரியாக்கெல்லாம் நாலு நிக்கிறார்.
ரெண்டு பேருக்கு நிக்குது. ரெண்டு கிட்ட ஏன்னா வந்து அங்கால தெரிஞ்சது வந்து இங்க வந்தது.
ரெண்டு நிக்குதா? ஆஹா,
இது இப்ப இங்க வேற லைன்ல வந்தது.
மொத்தமா ரெண்டு நிக்குதா?
இது பேரு இப்ப
இது பெருசோ? இப்ப பார்த்தது கடைசியா பார்த்தது பெருசு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்காளி போட்ல வந்துட்டு
அந்த அது கூறு தெரியுது. ஆஹா, உள்ள போயிட்டானே. வந்துச்சுன்னா சரி படியா.
ஓ.
இப்போ எழும்பிட்டு உள்ள போச்சுது, சூப்பராக இருந்துச்சு.
எல்லாம் அந்த பக்கம் வேறுங்க.
இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஜாலியம் எக்கச்சக்கமான போட்டுகள் நிற்கிது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சீசன் டைமில் அதிகளவான ஆட்கள் வரினம். ஸோ ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்குமே வந்துட்டு trincomalee நல்ல சீசன். அதுக்கு பிறகு டவுன் சவுத்துக்கு போயிடணும் எல்லாருமே, அந்த காலி மிரிசை. ஸோ ரெண்டு பக்கமும் மாறி மாறி வந்து கொண்டே இருப்பினும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டொல்ஃபின்கள் அப்படியே நீந்தி கொண்டு போகுது. மற்றது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல ஒரு கப்பல் காட்டி இருப்பேன் தானே, அந்த கப்பல் காட்டின இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதால தான் ஹார்பருக்கெல்லாம் கப்பல் போகுமாம். இது வந்து இது பயங்கர ஆழமான இடம். அந்த இடம் டொல்ஃபினை நாங்கள் ஈஸியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எக்கச்சக்கமாக அப்படியே கூட்டம் கூட்டமாக போய் கொண்டு இருந்தது. இப்படி கூட்டம் கூட்டமாக போகுதுன்னு சொல்லி அப்படியே மேலே வந்து வந்து அப்படியே திருப்ப திருப்ப தண்ணிக்குள்ளே போய் போய் அப்படியே கூட்டம் கூட்டமாக போகுது. வடிவா இருக்கு. இது பயப்படாமல் போய்க்கொண்டே இருக்கு. இந்தியாவில் வந்துட்டு இந்த மீன் பிடிக்கிற போட் எல்லாம் போய் கொண்டு இருக்கு. ரோலர் நினைக்கிறேன். ஆனா இது ரோலரா? ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் கடலுக்குள்ளேயே நின்று மீன் பிடிக்கிற போட்டுலாம்.
அண்ணா அங்கே என்ன இங்கே என்ன உங்களை பக்கத்துல இங்கே சைட்ல என்ன இங்கே.
ஆ.
அவ்வளோதான், ஆள் உள்ள போயிட்டேன். ஷோ டொல்ஃபின் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இதில் சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது, அதெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் கரைக்கு போக போகிறோம். குறிப்பாக வந்து இந்த திருகோணமலையில் இருக்கிற இந்த ஹார்பர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அமைஞ்ச துறைமுகம். அதால தான் வந்துட்டு அந்த நாளையில வந்துட்டு இதை வந்துட்டு எங்களுடைய தலைநகரம் மாதிரி எல்லாம் ஆக்கணும்னு சொல்லி யோசிச்சவ. குறிப்பாக வந்து இந்த இடத்துல அதிகளவான கப்பல்களை வந்துட்டு உள்ளுக்கு பாதுகாப்பாக மறைச்சு கூட வைக்கலாம். ஏனெண்டா வந்து இயற்கையா வந்து அரண்கள் மாதிரி முன்னுக்கு வந்து குட்டி குட்டியா தீவுகள் மாதிரி இருக்கு. உள்ளுக்கு கப்பல்களை கொண்டு போய் விட்டோம்னு சொன்னா வெளியில போய்க்கல பார்த்தா இது வந்துட்டு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்கு வந்து துறைமுகம், ஆழமான பகுதி. ஸோ அது வந்துட்டு யாருமே கட்டையில. இப்ப எக்கச்சக்கமான நிதி, பொருட்செலவு, மனித வலுகளை கொண்டுதான் ஹார்பர் எல்லாமே கட்டுறவ. தர தட்டிரும், தர தட்டினபடியா வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். ஆனா இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இயற்கை அமைஞ்சபடியா அது வந்துட்டு ஒரு கொடைன்னு தான் சொல்லணும். இந்த திருகோணமலை வந்துட்டு எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், கொடைன்னு தான் சொல்லணும். உள்ளுக்கு எக்கச்சக்கமான கப்பல்களை பாதுகாப்பா நிறுத்தி வைக்கலாம். இயற்கையா அரண்கள் மாதிரி கணக்க விஷயங்கள் இருக்கு. பட் அது போறதுக்கு எல்லாம் ரெண்டு மூணு பாதைகள் இருக்குது. ஸோ இதுல திரியிறது தீவுகள் மாதிரி இருக்கும். அந்த தீவுக்கு பின்பக்கத்துல போனோம்னா பெரிய ஒரு வளைகுடா மாதிரி இருக்கும். அதுக்குள்ள கப்பல்களை நிப்பாட்டி வச்சு கொள்ளலாம். ஸோ இந்த ஹார்பர் வந்துட்டு இந்த பக்கத்தால தான் போறது. அதுல பாத்தீங்கன்னா சின்ன ஒரு கப்பல் நிக்குது. ஓகே, இப்போ நாங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போற வழியில இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அந்த மலை அப்படியே தொடர்ச்சி மாதிரி வருது. சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் இருக்குமா. ஆஹ் நல்லா இருந்தது, வித்தியாசமான ஒரு அனுபவம். கட்டாயமா வந்தீங்கன்னா நீங்களுமே செஞ்சு கொள்ளுங்க. மற்றது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இதுல அதிகளவான நேவி, இதுல வந்து எனக்கு பாத்தீங்கன்னா தெரியும் நேவி செக் பாயிண்ட் மாதிரி வச்சிருக்கிறோம். ஆஹ் கண்காணிக்கிறதுக்காக இதுல வச்சிருக்கணும். ஏன்னா பக்கத்துல வந்து ஹார்பர் இருக்கிறதால வந்துட்டு ஆஹ் பாதுகாப்புக்காக இந்த இடத்துல படகுகள் வேறு ஏதாவது வருதான்னு சொல்லி பாக்குறதுக்கான ஒரு இது வச்சிருக்கணும். இந்த dolphin watching எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களை வந்துட்டு இந்த திருக்கோணேஸ்வரம் கோயிலுண்ட அடிப்பக்கத்தால் உங்களை கூட்டிகிட்டு வருவேன். போன வருஷமுமே அதே மாதிரி தான் நடந்தது. இதில் ராவணன் வெட்டு, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் தான் ராவணன் வெட்டு இருக்கிற பகுதி. மேலே வந்து இந்த கோயில், இந்த இந்த சிவன் சிலையெல்லாம் அதில் தெரியும். இப்படி நேராக தெரிகிறது ராவணன் வெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ராவணன் வெட்டுன்ற அந்த இதுக்குள்ளேயே வந்துட்டோம். மேலே இருந்து அப்படியே வருது, அப்படியே ரிவர்ஸில் போகிறோம். அவ்வளோ பெரிய பாறைகள் பாருங்க. கோயில் இந்த இந்த பக்கம் இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த இடத்துல ஸ்கூபா டைவிங்க்கு வாரவ ஜனாண்ணா, இந்த ஸ்கூபா டைவிங் ஸ்பாட் எது? இதுல இங்க கூட்டிட்டு வர இனிமேல் அந்த போட் நிக்கிற இடம். Right right right. அது எத்தனை அடி ஆழம்?
அறுபது அடி, அறுபத்தி எண்பது அடி, எண்பது அடி, எண்பத்தஞ்சு அடி.
எண்பது அடி வேற. Right right right. அந்த இடத்துல போட் நிக்குதானே, அதான் ஸ்கூபா டைவிங் ஸ்பாட். அதாவது முதல் தடவை வந்துட்டு கரையில தான் நான் நாங்கள் நேற்று செஞ்ச மாதிரி தான் பழக்குவினோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இந்த இடத்துல கூட்டிட்டு வருவேன். ஸோ அதில் ஸ்கூபா டைவிங்க்கு ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க போட் அடியில். அப்படியே அந்த தண்ணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, நல்ல ஒரு கருநிலத்து நீல நிலத்துல இருக்குது அப்படியே. மேலே வந்து அப்படியே கோயில். வளமையாகவே இந்த dolphin watching, இந்த whale watching எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களை வந்துட்டு இந்த திருக்கோணேஸ்வரம் இந்த கோயில் இந்த கீழ்ப்பக்கத்தால் அப்படி ராவணன் மட்டையெல்லாம் காட்டிட்டு தான் உங்களை திருப்ப கூட்டி கொண்டு போயினோம். அந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே. மற்றது மேலே பாருங்க, இதுல பழைய கோயில் வந்துட்டு அந்த சின்னனா இருக்கிற அந்த கோயிலை தான் சொல்றவன். அதுல தெரியுது இல்ல ஒரு சின்னனா இருக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் அமைப்பு மாதிரி அதுதான். மற்றது அந்த அந்த நாளையில இருந்த அந்த கோயிலின் சிலைகள் வந்துட்டு இப்பவுமே இந்த தண்ணிக்கு கீழே இப்பவுமே இருக்குது. அதை நீங்க ஸ்கூபா டைவிங் பண்ணி போனா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோணேஸ்வர கோயிலின் மேலே இந்த பாருங்க, இதான் இந்த ரங்கி வர்ற சைட்ல வந்துட்டு இந்த ராவணன் சிலை அதெல்லாம் வச்சிருப்பீங்க அந்த பகுதி. அப்படியே வந்துட்டு உங்களை டவுன் பீச் அடிக்க கூட்டிட்டு வருவேன். இது வந்து பாத்தீங்கன்னா டவுன் பீச். நாங்க நேற்று இதுல தான் தங்கி நின்று நாங்க டச் பேன்னு சொல்ற அந்த இடத்தெல்லாம் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே இதுல இருந்துட்டு இங்காலி பக்கம் மனையாவளி நாங்கள் ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப அப்படியே போக போறோம். அப்படியே உங்களுக்கு முன்னுக்கு தெரியுதானே இந்த மலைக்கு அங்கால வந்துட்டு மனையாவளி, அதாவது சாண்டி பீச் இருக்கிற இடம். இந்த மலைக்கு அங்கால போக வேணும். இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் நேற்று ஸ்கூபா டைவிங் அதெல்லாம் செஞ்சிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த இதுக்கு முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் ஸ்கூபா டைவிங் நாங்கள் நேற்று செஞ்ச ஸ்பாட். நல்லா இருந்தது. அந்த வீடியோ பார்க்க இல்லைன்னா கட்டாயமாக போயிட்டு பாருங்க. அங்கே இருந்து ஆரம்பிச்சு ஸ்கூபா டைவிங் எழும்புற இடம் வந்துட்டு இந்த பகுதி தான். ஸோ இது வரைக்கும் முதல் தடவை நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு வருவீங்க. மற்ற இதில் ஸ்னோக்லிங்கும் செய்யக்கூடிய ஒரு ஸ்பாட் தான் இது.
பார்த்தீங்க.
இந்த மலையை அப்படியே அங்கால தாண்டிட்டோம்னு சொன்னால் மனையாவளி பகுதி. என்ன விஷயம்னு சொன்னால் நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு மனையாவளிக்கு வந்துட்டோம். இதில் அப்படியே போட்டை வந்து நேர அப்படியே மண்ணில் ஏற்ற போயினோம்.
இப்படி பிடிங்க, நீங்க பிடிங்க. முன்ன காலையை பிரச்சனை பண்ணு.
ஓகே, நாற்பது horse power engine. Okay okay okay.
அந்த பெருசு அந்த அது அது வந்து குளிர் குளிர் கடல்ல பிடிக்கிறோம் பெருசா
King கிராப்பா?
அங்கெல்லாம் எப்படி இருக்காடா?
இருக்கு.
டொல்பின்
ஓ இருக்கு.
ம்.
எல்லாம் பார்க்குறதா இருக்கா? அங்கெல்லாம் இருக்கா?
தம்பி வந்து நோர்வேலேருந்து வந்திருக்கார். தம்பி அண்ணாவா தெரியல, அவரும் வந்துட்டு எங்களோட இதன்னவர். சரி கேட்டு பார்ப்போம். அண்ணா, இங்கே வந்துட்டு என்னென்ன இதுகள் ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்? இப்போ திமிங்கலத்திலேயே கணக்க திமிங்கலங்கள் எல்லாம் இருக்குது தானே?
இப்போ திமிங்கலம் இருக்கு, ப்ளூ வேல் இருக்கு, பைரட் வேல், மற்ற ஹம்பேக், மற்ற ஸ்பின் இப்படின்னு இருக்கு.
ம் ஓகே. ம் நீங்கள் இங்கே என்னென்ன பார்த்துருக்கீங்க இவ்வளோ கால எக்ஸ்பீரியன்ஸில்?
ப்ளூ வேல் பார்த்துருக்கோம். ஹம்பேக் வந்திருக்கு. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் டூ இயர்ஸுக்கு முதல்ல வந்திருக்கு.
ஹம்பேக். ஆஹா,
ஹம்பேக்ன்ற என்னட்டா தண்ணியில இருந்து ஃபுல்லாக மேலே வந்து ஃபுல் பாடி மேலே
ஜம்ப் பண்ணும் ஃபுல் பொடியும் மேலே வந்துட்டு திருப்ப பாய் வேணாம்.
அது சூப்பரா இருக்கு.
வந்து விழும். அது ஹம்பேக். இப்போ நிற்கிற ப்ளூ வேல், ஃபின் வேல், ஃபின் வேல் அப்படி வரும்.
ரைட் ரைட் ரைட். ம்
ஒவ்வொரு ஒரு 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 இதாக வரும். ஏதாவது வேல்ஸ் வந்தால் சரியான.
ஓகே, அது சரியோ. மற்றதுன்னா இப்போ எந்த டைமுக்கு இங்கே வந்தால் இந்த வேல் வாட்சிங்கை கட்டாயமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு சீசன் டைம் ஒன்று இருக்குன்னு தானே? இப்போ எல்லா டைம்லேயும் அதை வந்து ஸ்போர்ட் பண்ண முடியாது. எந்த டைமில் வந்தால் சரியாக இருக்கும்?
கூடுதலாக வேல் March to April ஓகேயா இருக்கும்.
March to April. ம்
அதுக்கு பிறகு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அது பிறகு ஓகேயா இருக்கும். மே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ரைட் ரைட். ஆஹா, இந்த டைம் தான்
இப்படி சொல்லவே இல்லை, சீசன் இப்படியே போகிறது. டொல்ஃபின் ஓகே.
டொல்ஃபின் எப்பயுமே பார்த்துக்கொள்ளலாம் ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும்.
பிப்ரவரி மார்ச் மார்ச் தொடங்கினா அக்டோபர் வரையும் டொல்ஃபின் வாட்சிங் இங்கே பண்ணி கொண்டு இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
அது பிரச்சனை இல்லை.
Right right right.
பார்த்தா ஹையாக போகிற சீசன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் தான்.
ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் நேற்று அண்ணா சொன்னவர் இந்த ஸ்கூபா டைவிங்க்கு இங்கே இருக்கிற ட்ரிங்கோவில் இருக்கிற எல்லா போட்டுமே காணாத அளவுக்கு வரும் மாதிரி சொன்னவர்.
ஜூலை ஆகஸ்ட் தான் ஹையாக போவோம் இங்கே. காணாம
பிறகு இங்கே இருந்துட்டு டவுன் சவுத்துக்கு ஆக்கள் போயிடும் வேணா மூவ் ஆகி. ஸோ ரெண்டு சீசன் மாதிரி. பொதுவாக வந்துட்டு இந்த யூரோப் மற்ற கண்ட்ரீஸில் இருக்காங்களே ஓம் வாட்டர் இருக்காது, அங்கே வந்துட்டு குளிர் கடல் தான் இருக்கும். அதால் வந்துட்டு அதிக அளவாக இங்கே வாரவை இங்கே சவுத் ஈஸ்ட் ஏஷியா கண்ட்ரீஸ்க்கு வெரி வேணும். நல்லா இருந்தேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நன்றி எங்களை கூட்டிகிட்டு போய் காட்டினதுக்கு. கட்டாயமாக இங்கே வந்தீங்கன்னா ஸ்கூபா டைவிங், மற்றது whale watching, dolphin watching, snorkelling அது எல்லாமே அண்ணா வந்து கூட்டிகிட்டு போவார். பிஜின் ஐலாண்டுக்கும் இங்கே இருந்தே கூட்டிகிட்டு போவீங்க என்ன. ஆனால் பிஜின் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் நிலாவளி கொஞ்சம் சீப்பாக இருக்கும் என்ன கம்பேர் பண்ண.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்க்கணும்னா
நிலாவளி தானோ. மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அண்ணாட்ட வந்து இதாண்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்குமே நல்ல அனுபவம். வடிவாக சேஃபாக எல்லாமே கைட் பண்ணி எல்லாமே கூட்டிகிட்டு போனவர். நன்றி அண்ணா.
நன்றியா.
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். கட்டாயமாக இங்கே வந்தீங்கன்னா தொடர்பு இலக்கமெல்லாம் கீழே போட்டிருப்பேன். கட்டாயமாக வந்து இதை செஞ்சு பாருங்க. ஸ்கூபா டைவிங்லேருந்து எல்லா விஷயமுமே இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கோயில்கள், ஊர்கள், உங்களோட உறவினர்கள் விட போகிற மாதிரி இதையும் வந்துட்டு செய்யுங்க. கிணவேருக்கு வந்துட்டு அந்த ஸ்கூபா டைவிங் அதில் எல்லாம் ஆசை இருக்கும். வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லை, கட்டாயமாக வந்து செஞ்சு கொள்ளுங்க. அண்ணா பாய், பின்னேரம் வாரம் இதில் தான் தங்க போகிறோம். சந்திப்போம் பின்னேரம். ஓகேண்ணா, பாய் அண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உவர் மலைன்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் அந்த ஆர்மி மியூசியத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அங்கே உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கு, எடுக்கணும். போகிற பக்கம் எல்லாமே இங்கால திருகோணமலையில் நல்ல வடிவான கடற்கரைகளும் அதே நேரத்தில் இந்த கப்பல்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, ஒரு பெரிய கப்பல் ஒன்று நிற்கிது. அதிகளவாக இந்த பகுதிகளெல்லாம் நேவியின் கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. இலங்கையினுடைய கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இதில் இருக்குது. கடைசியாக நாங்கள் வந்துட்டோம். இதுலேயே வாகனத்தை பார்க் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ அடுத்ததாக வந்துட்டு இந்த ஆர்மி மியூசியத்துக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து போர்க்காலங்களில் பாவிக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே இதில் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். அதை அடுத்த வீடியோ போடுறேன்னு இது வந்து லெந்தாக வந்திருந்தா அடுத்த வீடியோவை நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழீழ விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், அதே நேரத்தில் இலங்கை இராணுவத்தினரால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே இதில் காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.